இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் மாத பலன்கள். தனுசு.
தனுசு ராசி நேர்களுக்கு ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எப்படி இருக்கும் பாருங்க. நாலாம் பாவத்தில் ஐந்து கிரகத்துடைய சேர்க்கையும் செவ்வாய் நாள் உங்களுக்கு கோபங்கள் அதிகமாக வரும். ஏன்னா செவ்வாய் ஏழாம் பாவத்தில் இருக்கிறார். நாலாம் பாவத்தில் சூரியன், சுக்கிரன், ராகு, புது, சனி இந்த காம்பினேஷன் கோபம் அதிகமாக வரும், செலவுகள் அதிகமாக இருக்கும். ஆனாலும் எப்படியாவது பணம் வந்து சேரும் என்று சொல்லலாம். இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது ஒரு சொத்தை வாங்குறதோ அதுக்காக முயற்சி எடுக்கிறதோ உங்களுக்கு நன்மை கொடுக்கும். நீங்கள் ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷமாக நினைத்து வைத்த காரியங்கள் இப்பொழுது முடிவுக்கு வர காலம் என்று சொல்லலாம். ஏனென்றால் குரு பகவான் கொஞ்ச நாளில் மாறிடுவார். அதுக்கு முன்னே இந்த சூரியன் வர உச்சமாக வருகிறது. சூரியன் உச்சமாக பதினஞ்சாம் தேதி வரும் பொழுது உங்களுடைய நினைச்ச காரியங்கள் எல்லாம் நடக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் உள்ளன. வியாபாரிகளுக்கு நல்ல காலம். வெளிநாட்டு வியாபாரிகளுக்கு இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறவனுக்கு நல்ல லாபம்தான், நல்ல லாபத்தை பார்ப்பீங்க. ஆனால் அலைச்சல்கள் ஓவராக இருக்கும். நாட்டில் வியாபாரம் பண்ணுறவங்க டைமோட டைமு கடையை திறந்து அதில் வியாபாரம் பார்க்கணும். சிறிய பொருள்கள் அழிகிறதுக்கும் வாய்ப்புகள் உள்ளன. அரசியல்வாதிகளுக்கு பேர் புகழ் எல்லாருக்கும் கோபம் செய்யக்கூடாது, அல்லது பதவியில் பிரச்சனை உருவாகும். நீங்கள் கலைஞராக இருந்தால் பண வருமானம் இருக்கும், ஆனால் ஒர்க்லோடு ரொம்ப ஓவராக இருக்கும். பேசும் பொழுது கொஞ்சம் சாந்தமாக பேசுங்கள், அல்லது கோபத்தினால் வீண் விவாதங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. பாருங்க, நீங்கள் படிக்கிறீங்க, ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்க, கண்டிப்பாக நல்லா படிப்பீங்க, தைரியமாக இருங்க. வீட்டில் இருக்கிற எல்லா தாய்களுக்கும் நல்ல காலம். ஆனால் மத்தியானம் ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ், பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து ஒரு இருபது நிமிஷம் வரைக்கும் ஒரு ஸ்னாப், ஒரு தூக்கம் போடுங்க. இல்லைன்னா கோபம் அதிகமாக வரும், வயிற்றுல சூடு கிளம்பும். இதை மாத்திரம் கவனிக்கணும். என்ன பரிகாரம் செய்யலாம்?
பரிகாரம்.
பரிகாரமே ஃபஸ்ட்டு பரிகாரம் சூரியன் பரிகாரம் தான்.
தண்ணியில் கொஞ்சம் நீங்கள் மஞ்சள், அரைச்ச மஞ்சள் இருக்கு இல்லையா வீட்டில், அந்த பவுடரை போட்டுட்டு சூரியனை பார்த்துட்டு சூரிய பகவானுக்கு தண்ணீர் விட வேண்டும். சூரிய பகவானுக்கு மஞ்சள் கலந்த தண்ணீர் விட்ட பிற்பாடு நீங்கள் ஆஞ்சநேயர் பூஜையை செய்ய வேண்டும். ஆண் பெண் பையன் யார் இருந்தாலும் பண்ணுங்க, ஆஞ்சநேயர் பிரீத்தி பண்ணுங்க. ஆஞ்சநேயர் ஹனுமான் சாலிசா ஜபிங்க, ஆஞ்சநேயர் பிரீத்தி பண்ணுங்க, ஆஞ்சநேயர் கோயில் போயிட்டு வாங்க. இதை பண்ணாவே தனுசு ராசிக்காரர்கள் சந்தோஷமாக சுகமாக வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.